அப்படி என்னை சிலையாக செதுக்கி இந்த குலசை என்று சொல்லக்கூடிய விஜய நகரம் அருகே குலசை என்று சொல்லக்கூடிய குலசேகர பட்டணத்திலே என்னை முத்தார அம்மனாக நான் வளர்ந்து வருகிறேன்.
காலை தூக்கி நில்லு.
அப்படி வளர்ந்து வாலிபம் ஆனாலும் நான் வளர்ந்து வரும் நேரத்திலே இந்த குலசேகர பட்டணத்திலே என்னை தேடி யார் யாரோ வருவது போல் இருக்கிறது. யார் என்று சென்று பார்ப்போம் நாம்.
புடி புடி அப்படியே.
ஆ மகனே பிரமா,
ஏ உட்கார்ற, அப்படி உட்கார்ற.
விஜயநகரம் தான் சென்றால் நமக்கு கஷ்டம் நீங்க சொன்னீங்களே, விஜயநகரம் வந்துட்டோம்.
ஆமா ஆ
இங்கேயாவது சொல்லுங்கப்பா, ஏங்க கூட்டி வந்தீங்கன்னு.
மகனே, இதோ சக்தியாகப்பட்டவள் முத்தாள அம்மனாக பிறந்திருக்கிறார்.
முத்தார அம்மனாக சக்தி முன்ஜென்மத்திலே பிறந்திருக்கிறார்.
ஆமா, அவளை சென்று அனுப்பினால் அந்த அசுரனை கொன்று விட்டு வருவாள் அப்பா.
சரி சரி. ஓ அப்படியா?
ஆமா,
அந்த முத்தாரம்மன் துணை சென்றால் வியாபாரத்துக்கு ஏற்ற நீ இடுக்கு நீங்கும்.
நீங்க ஆ ஆ இதோ அழைப்போம்.
அப்படின்னா அந்த முத்தாரம்மனை கூப்பிடுங்கப்பா.
தாயே முத்தாளம்மா.
அம்மா என்று அழைப்பது யாரோ? யாருக்கு? அபயம் என்று அழைப்பவர் அவர் யாரோ? ஆபத்தை காக்க நான் வந்தேன். யாருக்கு? என் தாயை என்று அழைத்தவர் இங்கு யாரோ? யாருங்க? இந்த குலசேகர பட்டணத்திலே ஆங்கார கோபத்தோடு நான் வாழ்ந்து வரும் நேரத்திலே என்னை தேடி தாயே அபயம், தாயே அபயம், தாயே அபயம், அம்மா அபயம் என்று என்னை அழைப்பவர் யார்?
ஆ ஆஹா,
யார் அது?
நாங்கள் தேவர்கள் தாயே.
யாரது?
வாங்க சாமி, முன்னாடி வா.
என்னை தேடி ஒருவர் இருவர் வருவார் என்று பார்த்தால் என்னை தேடி ஒரு பெரும் படையே வந்துள்ளது. ஆமா, என்னை தேடி வந்த தாங்கள் ஒவ்வொரு யார் என்று தெரிய வேண்டும் எனக்கு.
அப்படியா?
உண்மைதான்.
இதோ உலகமெல்லாம் படி அளக்கக்கூடிய
முப்பெரும் தேவர்கள் நாங்கள் மூன்று பேர்,
மூன்று பேர்.
மூன்று தேவர்கள் யார் யார்?
சிவன், விஷ்ணு, பிரம்மா.
சரி.
நாங்கள் முப்பெரும் தேவரும் ஒன்றாக சேர்ந்து வரக்கூடிய காரணம் என்னவென்று தெரியுமா? முப்பெரும் தேவருக்கும் பேராபத்து வந்திருக்கிறது. பேராபத்து ஏற்பட்டன சத்தியத்து சொன்னோம்.
ஆ
அம்மா, மூணு ஜென்மத்திலே தானே எடுத்த நீ கால் ரூபம் கொண்டா சூரனை கொல்லான்னு சொன்னாங்க.
ஆ
மூணு ஜென்மத்திலே எடுத்த ஏழு கால் ரூபம் எடுத்தா பாச பார்வதியாகப்பட்டவள்.
அண்ணா சொல்லுண்ணா.
ஆ
அந்த கால் ரூபத்தோ சூரங்கிட்டு போனாலும் சூரனை வெல்லவோ கொல்லவோ முடியல.
ஆ ஆ
அதனால்தான் மீண்டும் வந்து கால் எங்கிடத்திலே முறையிட்டார்.
இப்போ கூத்தாடிக்கிட்டு இருக்கேன், எந்த இருக்கிறான்னு தெரியலையே.
சரி.
என்ன தந்தையாகப்பட்ட பரந்தாமத்தில் கேட்டோம்.
ம் இன்னும்
ஆ
விஜயநகரம் தான் சென்றால் இதற்கு ஒரு வழி இருக்கும் என்று சொன்னார்கள்.
என்ன எப்படி இருந்தாலும் ஒரு மணி நேரம் ஆயிரும்.
சரி.
விஜயநகரம் வந்து பார்த்தோம், முத்தாரம் உன்னை கண்ணே கண்டோம். இது முப்பெரும் தேவருக்கு பேராபத்து, நீங்கள் தான் தீர்த்து வைக்க வேண்டும்.
அவர் இங்கே தான் எங்கேயோ இருப்பார் தெரியல, பார்த்தா அனுப்பிவிட்றேண்ணா.
ஆமா தாயே.
முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவியாரும் இன்னும் அதாவது பாதாள காளி இன்னும் பத்திரகாளி என்று சொல்லக்கூடிய காளிகாமாவும் எட்டு காளிகா தேவி என்னை தேடி வந்துள்ளேன்.
பார்த்து வரேன், இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகட்டும். பிரிஞ்சு இருந்தால் எடுத்து இல்லை வந்துடுறேன். இன்னும் இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துடுறேண்ணா.
இந்த எட்டு காளியா தேவினாலும் முடியாதது
ஆ.
ஆமா,
அந்த அசுரனை கொள்வதற்கு எட்டு காளியை பறக்க அதாவது பிறக்க வைத்தீர்கள். இவர்களால் முடியாதது. நான் ஒரு சாதாரண சிலையில் பிறந்தவள். நான் நான் ஒரு கல்லில் பிறந்தவள்.
உண்மையா தாயே? ஆ,
ஆண் கல்லும் இல்லாமல் பெண் கல்லும் இல்லாமல் ஒரு திருநங்கை என்று சொல்லக்கூடிய நங்கை கல்லிலே பிறந்தவள் நான்.
ஆமா,
என்னால மட்டும் எப்படி முடியும்?
உண்மையா தாயே? நீ சென்றால் அந்த சூரனை அசுரனை கொன்று விடலாம்.
ஆ ஆ ஆ
ஆணாலை கொல்ல முடியாது, பெண்ணாலை கொல்ல முடியாது. நீ சென்றால் அந்த அசுரனை வெல்ல முடியுமாம்மா?
அப்படியா?
ஆமா.
ஆகட்டும். இதை உடனடியாக சென்று அந்த மதிகனா சூரன் மகிஷாசூரனை சொல்லக்கூடிய மகிஷாசூரனை கொன்று விதித்து இந்த தேவர்கள் இடுக்கை நான் தீர்த்து வருகிறேன்.
ஆ ஆ, ஆகட்டும் தாயே.
நான் செல்வதாக இருந்தால் எனக்கு உறுதுணையாக எனக்கு காவலாக எட்டு திக்குக்கும் ஒவ்வொரு காலையை எனக்கு அனுப்பி வைக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ,
ஏனம்மா, என்ன காரணம்?
திசை என்பது நான்கு, திக்குகள் என்பது எட்டு.
ஆ,
ஒவ்வொரு திக்குக்கும் ஒவ்வொரு காளியாக எனக்கு பின்தொடர்ந்து வர வேண்டும்.
ஆகட்டும்.
நான் சென்று அந்த அசுரனை மடித்து வருகிறேன்.
அழைத்து போ தாயே, அழைத்து செல்.
ஆகட்டும், ஆகட்டும்.
புறப்பாடு.
அந்த மகிஷாசுரனை தன்னை தேடி
அப்பா
பாப்பா இப்படி வா.
என்னடா
ஏய், ஒரு வெட்டு இதே ஊர்ல யாராது?
அடே சண்டாள மகிஷாசூரா,
ஏடா திரும்பி திரும்பி பொச்சை பார்த்துட்டு இருக்கிற தாயலி.
என்னை பாரடா, என் முகத்தை பார்.
அப்படி
ஏண்டா முன்னாள் எட்டு பேர் வந்தாங்க பொம்பளைங்க,
உண்மைதான்.
வெல்லவோ கொல்லவோ முடியல. என்ன கொள்ளை இவர்கள் யாராலும் முடியாதுன்னு சொன்னேன்.
ஆ
என்னிடத்துல அடிபட்டு உதப்பட்டு வைத்து ஓடினார்கள் நடுமை நன்றி கட்டவர்கள், குடும்ப சண்டாளிகள்.
ஆ அது என்ன பேச்சு?
ஆனால் இன்று பூவருக்கு வந்திருக்கிறாள். இவை என்ன கொல்லவா?
அடே சண்டாள மகிஷாசூரா,
ஏய், வந்த உடனே வேற சொல்றாளே, இவன் யாரா இருக்கும்?
இதோ
இவன் யாராப்பா?
நான் யாரா? உன்னை கொல்வதற்காக தேவர்களால் உருவாக்கப்பட்ட எனது பெயரோ முத்தார அம்மன். எனது பெயர்
முத்தாளம்மாவா?
உண்மையா? முத்தார அம்மன்.
இந்த சாரியை தெரிஞ்சிடும்.
முத்தாளம்மாவா?
உண்மைதான், முத்தாரம்மன்.
காளி சூழி எத்தனையோ பெண்கள் வந்தார்கள், அவரால் என்ன கொல்லவோ வெல்ல முடியல.
ஆ ஆ
மும்மூர்த்தி கடவுள் வந்தால் நானே படைக்கிறேன் என்று மதுரையில் வந்தார்கள், அவராலேயே கொல்லவோ வெல்ல முடியல.
ஆ ஆ உண்மைதான்.
நீ ஒரு பெண், பார்ப்பதற்கு பெண்ணு போல் தோற்றமளிக்குது, பெண்ணால் ஆனா ஒன்றுமே புறப்படவில்லை. நீ என்ன கொள்வதா?
மகிஷாசுரா, எனக்கு ஆணாலும் அழிவில்லை பெண்ணாலும் அழிவில்லை என்றுதான் வரம் வாங்கினாய்.
ஆமா,
ஆனால் நான் ஆணுக்கும் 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 ஆணுக்கு பிறந்தவளும் இல்லை, பெண்ணுக்கும் ஆணுக்கு பிறந்தவள் இல்லை. நான் ஒரு சிற்பியால் செதுக்கப்பட்டவள் நான். அதனால் உன்னை கொல்ல என்னாலவே முடியும்.
முட்டாள்,
என்னிடமிருந்து தப்பித்து உன்னால் எங்கேயும் ஓட முடியாது.
தாய்வால் குடித்தவளை என்ன கொல்லவோ வெல்ல முடியாது.
ஆ
நீ ஒரு கல்லாக இருந்து என்ன கொள்கிறாயா?
ஆ ஏய்
என்னை கொள்கிற என்று கனவு காண்காது.
உண்மைதான்.
கனவு கண்டிருந்தால் அதை மறந்து விடு, நினைவாகாது. கனவு நினைவாகாது என்னைக்குமே.
மகிஷாசுரா, இதோ
ஏய், காலா பிடித்து கரகரா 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 கரகரான்னு சொல்லிட்டு எறிந்தால் மேல போனா கீழே வந்து மூன்று மாதம் ஆறு உள்ளதாகும்.
மகிஷாசுரா, மகிஷாசுரா, இதோ எட்டு திக்குகள், நான்கு திசை, எட்டு திக்கு.
ஏய்,
நான் அதான் என்னை கண்டு நீ பயந்து ஓடுவாய். உன்னை கொல்ல வரும்பொழுது என்னை கண்டு பயந்து ஓடுவாய். ஓடி ஒளிய கூடாது என்பதற்காக எட்டு திக்குகளும் ஒவ்வொரு காளியை உனக்கு காவலாக நிறுத்தியுள்ளேன் நான். அந்த காளி தேவியை மீறி எங்கும் உன்னால ஓட முடியாது.
நிச்சயமாக உறுதியாக.
உண்மைதான், உறுதியாக.
ஏய் ஏய்,
உன்னை கொல்லாமல் விடுவேனா கொடியா? ஓடி ஓடி சுவானே.
ஏய் எலிஜிபிள் வாயில வை.
நீங்களும் ஒரு பக்கம் வாங்க உட்கார வச்சுங்க. பூசை பண்ணும்போது அவங்களுக்கு சூடம் தட்டி வைங்க.
நெவருப்பா
இங்க பார்க்க சொல்லுங்க, கேமரா பார்க்க சொல்லுங்க, இங்க பார்க்க சொல்லுங்க.
மாமா நெவரு.
ஏய்
வேலுக்கு எல்லாம் இருக்கு.
ஓகே, சூப்பர்.
அப்படி
கண்டாரளிவன். ஏய் வாணி கேட்டுற பட்டார் தரவானே.
அப்பா மகனே, நீங்கள் சொன்ன பிரகாரமாக முத்தாரம்மன் துணையெடுத்து
ஆ
ஏப்பா ஏப்பா சுடுகாட்டுக்கு மணி சாப்பிட்டா குத்துனாரு கேடி.
போடா உள்ள
ஏய் குத்துனாரு கேடு.
ஆத்துல போட்டா அப்படியே போயிருந்தா. அதனால இப்பொழுது முத்தாரம்மன் அனுப்பினோம் அல்லவா?
ஆ ஆமா,
முத்தாரம்மன் சூரனை கொண்டிருப்பாங்களா?
உண்மைதான்.
வாருங்கள் போய் பார்க்கலாம்.
பார்ப்போம்.
தாயே முத்தாரம்மா,
சூரனை மடித்து விட்டாயா?
மாயவா பரந்தாமா, நீங்கள் சொன்ன வார்த்தை பிரகாரமாகவே தேவர்களை ஆட்டி படைத்த மகிஷா சூரனை கொன்று விட்டேன் நான்.
ஆ சரி சரி,
உங்கள் இடுக்கை இப்பொழுது நான் தீர்த்தேன்.
ஒரு சேர் விடுப்பா.
ஆகட்டும் தாயி.
அண்ணா, தேவர்களுடைய ஆபத்தை காத்தேன் நான்.
ஆ ஆமா,
உங்கள் இடுக்கை தீர்த்தேன் நான்.
சரி.
நான் உங்கள் ஆபத்தை காத்தேன் அல்லவா?
ஆ
எனக்கு தாங்கள் வரம் தர வேண்டும் அண்ணா, வரம் தர வேண்டும்.
என்ன வர வேண்டும் தாயே?
அண்ணா, நான் பிறந்தது குலசேகரப்பட்டினம்.
ஆ ஆ
இந்த குலசேகர பட்டினத்தை நான் பிறந்தேன் அல்லவா?
ஆமா
இந்த அசுரனை கொல்வதற்காக எட்டு காளி தேவியை உருவாக்கினீர்கள்.
ஆ ஆமா ஆ ஆ ஆ
எட்டு காளி தேவி உருவாக்கி இந்த அசுரனை கொல்ல முடியவில்லை. ஒன்பதாவதாக இந்த முத்தாரம் என்று சொல்லக்கூடிய என்னை தேடி வந்தீர்கள். என்னை தேடி வந்து இந்த மகிஷாசூரனை கொண்டேன்.
ஆ ஆ ஆ
அதற்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காளி தேவிக்கும் ஒவ்வொரு நாள் ஒதுக்க வேண்டும்.
ஆ ஆ
ஒவ்வொரு நாளும் பண்டிகையாக பண்டிகையாக செய்து ஒன்பது ஒன்பது நாட்கள் இந்த அசுரனுக்காக ஒவ்வொரு காளிக்காகவும் ஒன்பது நாட்களாக பூஜை செய்து வர வேண்டும்.
சரி. ஆ ஆ சரி.
பூஜை புனஸ்காரங்கள் செய்து திருவிழாவாக கொண்டாட வேண்டும்.
ஆ ஆ
பத்தாவது நாளாக அந்த நவ கிரக சக்தியை கொண்டு இந்த மகிஷாசூரனை கொண்டார்.
ஆ
பத்தாவது நாளாக இந்த மகிஷாசூரனை போல் சிலை செய்து என்னை போல் வருட வருடமாக இவன் இந்த மகிஷாசூரனை நான் பத்தாவது நாளாக நான் கொண்டு வர வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆகட்டும் தாயே, அப்படியே தருகிற பெற்றுக் கொள்வாய்.
அதற்கு வரம் தாங்க தர வேண்டும்.
அம்மா, துபாபரி யோகத்திலே நீ முத்தாள் அம்மனாக இருந்தாலும் நாளை வரும் கலியோகத்திலே நீ வரும் கலியோகத்திலே நீ கல்லாக இருந்து இந்த காளி தேவியோடு துணை கொண்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீ வரத்தளித்தாய், காட்சி அளித்து தருவாய் தாயே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
மணித்தட்டம்.
ஆகட்டும் அண்ணா.
பூஜை பூஜை
அறிவீர்கள் சபையோர்களே, அம்மா காளிதேவி முத்தாரம்மன் வரம் கேட்டதை போல் இப்போ நடப்பது துபாபரிகம்.
ஆ ஆமா.
கிரேதா திரேதா துபாபரி நான்காவது ஓர் கலியுகம்.
ஆ
நான்காவது கலியுகத்திலே பூலோக மக்கள் எனக்கு வழிபட வேண்டும் என்று முத்தாரம்மன் வரம் கேட்க அப்போ சகல தேவர் என்னவென்று சொன்னார்கள்?
ஆ ஆ
சகல தேவரும், அம்மா கவலைப்பட தேவையில்லை அம்மா, நீங்கள் எப்படி எட்டு காலையும் சேர்த்து உன்னை சேர்த்து ஒன்பது காலி சென்று அந்த சுரனை கன்றீர்களோ அதே போல் ஒன்பது நாள் உங்களுக்கு நோம்பி நடக்கும்.
ஆ ஆ அண்ணே அப்படியே இருங்கண்ணே. அண்ணே. ஆ
அந்த ஒன்பது நாள் நோம்பி முடிஞ்சு பத்தாவது நாள் நோம்பி என்று தான் பத்தாவது நாள் பிறந்ததும் இன்னைக்கு நீ எப்படி இந்த தேவரை இடுக்கனுக்கு மகிஷாசுரனை கொன்னையோ அதே போல் பத்தாம் நாள் மகிஷாசுரன் உருவத்தை செஞ்சு மகிஷாசுரனை கொன்னு உன்னுடைய நிறைவே என்னுடைய கடமையை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆமா
சகல தேவரும் அருள்வாக்கு கொடுக்க அருள்வாக்கு கொடுத்தது போல் பூலோக மக்கள்
ஆ
மாயவா,
கடவுள் என்று யார் கண்ணிலே கண்டு கடவுள் என்று கையெடுத்து கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு இன்றைக்கும் அல்ல என்றைக்கும் அல்ல, இன்றைக்கும் என்றைக்கும் என்றென்றைக்கும் அந்த முத்தாரம்மனாகப்பட்டவர் நம்மளை வழிபாட்டு நம்மளை காப்பாற்றுவது என்று
ஆ
மாயவா,
என்று
ஆ ஆ
அது மட்டும் இல்லை, நான் பிறந்தது எப்படி பிறந்தவள்?
ஆ
நான் சிலையிலே பிறந்தவள், கல்லிலே பிறந்தவள்.
ஆமா. உண்மைதான்.
ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை திருநங்கை என்று சொல்லக்கூடிய ஒரு கல்லிலே பிறந்தவள்.
ஆ
நான் திருநங்கை நங்கை கல்லிலே பிறந்தவள் அல்லவா?
சரி.
அந்த நங்கை கல்லிலே பிறந்த காரணத்தினால் இதோ என்னை போல் இருக்கும் நங்கைகள், திரு நங்கைகள், இது என் பண்டிகை என்று ஏற்பாடு செய்தால் அனைத்து நங்கைகளும் காளி தேவி எனது வேடம் அணிந்து இந்த முத்தாரம்மன் காளிகா தேவி என்று சொல்லக்கூடிய அனைத்து வேடங்களும் அணிந்து எனக்கு பூசை புனஸ்காரம் செய்ய வேண்டும்.
ஆ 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
எனக்கு
அப்படியே அனைத்து பேர்களும் அவளுடைய வேடங்களை பூண்டு வருவார்கள் தாயே.
ஆகட்டும் மாயா.
ஆகட்டும் அம்மா.
அறிவியல்கள் சபையோர்களே, முத்தாரம்மன் பிறப்பு மகிஷாசுர சம்ஹாரம் என்ற நாடகம் இத்துடன் முடிந்தது.
ஆ
அறிந்த பேர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு பொண்ணை வைக்கிற இடத்த ஒரு பூவாவது வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால ஏதோ எங்களால் கையால் உண்ட வரைக்கும் அந்த கடவுளை இப்ப சாமியா வச்சு கற்பூரம் பத்த வச்சு பூச சொல்றேங்க. உங்கள் கைக்குண்டான காணிக்கை செய்து விட்டு அம்மன் கையால் திரு செல்லுமாறு உங்களை மிகவும் தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணே எங்கிட்ட வாண்ணே.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். காசு.